எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம நிறைய பேருக்கு கடன் கொடுத்துருப்போம். இல்லை நம்மளுக்கு வர வேண்டிய பணம் அவங்கக்கிட்ட இருக்கும். அதாவது நம்ம அண்ணன் தம்பிக்கிட்டேங்களோ இல்லை சொந்த பந்தங்கள்கிட்டயோ இல்லை நம்மளுக்கு ஷேர் ஏதாவது இருக்கும் அவங்கள்ட்ட வந்து அவங்க வந்து அதை தர மறுப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்கும். கடனை கொடுத்துட்டோம்னா அதை திருப்பி வாங்கக்கூட முடியாத நிலையில நம்ம இருப்போம். அவங்கக்கிட்ட பணம் இருந்து கொண்டு தான் இருக்கும், இருந்தாலுமே தரமாட்டாங்க, அலக்கழிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதே மாதிரி நம்ம சொந்த பந்தங்களும் நம்மளை வந்து அலக்களிப்பு பண்ணுவாங்க. அதாவது நம்மளுக்கு வர வேண்டிய பணத்தையோ நம்மளுக்கு சேர வேண்டிய அந்த இதையோ கொடுக்காம அவங்கள்ட்ட இருந்துமே நம்மளை வந்து சுத்த விடுவாங்க, நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கடனும் நிறைய வாங்கியிருப்போம். கடனை திருப்பி கொடுக்க முடியாமல் சூழ்நிலைகள் நிறைய இருக்கும். கடன் கொடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் இது நல்ல ஒரு பரிகாரமாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். பொதுவாகவே நம்ம வந்து கடன் வந்து வாங்கிட்டோம்னாலும் சரி, இல்லை நம்ம கொடுத்த பணத்தை திரும்ப பெறுவதற்கும் அதுக்கு ஒரு முகராசி தேவை. அதாவது நம்ம முகத்தை பார்த்த உடனேயே எல்லாருக்கும் வந்து அதை வந்து கொடுக்கணும் அந்த தோணணும். அதாவது நம்மளை பார்த்த உடனே அவங்க வந்து நம்மளை ஏமாற்றாமல் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கணும். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர் கடன் வாங்குவாங்க, லட்ச லட்சமாக வாங்கியிருப்பாங்க, கோடிக்கணக்கில். இவங்களா இவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்க, இவ்வளோ கடன் வச்சுருக்காங்க அப்படின்னு நம்ம ஆச்சரியமாக பார்ப்போம். ஏன்னா அவங்களோட முக வசீகரம் அப்படி. அவங்க எங்கே போய் கேட்டாலும் அவங்களுக்கு அந்த பணத்தை வாங்கக்கூடிய ஒரு முக வசீகரம் இருக்கும். இல்லை இந்த மாதிரி பணத்தை வந்து கொடுத்துட்டாங்கன்னா அதை வாங்க முடியாமல் சில பேர் இருப்பாங்க. அவங்க வந்து சில இந்த மாதிரி தான் வந்து முகவசியம் இல்லாதனால தான் அவங்களால போய் வாங்கவும், நம் முகத்தை பார்த்தாலே அவங்களுக்கு கொடுக்க தோணாது. அந்த மாதிரி இருக்கும் நிறைய பிரச்சனைகள். இந்த கடன் வாங்குறவங்க நிறைய பேர் பார்த்துக்கிட்டிங்கன்னா முகம் வசீகரமாக தான் வந்து ஏதோ ஒரு வசீகரம் அவங்கள்ட்ட இருந்து தான் கடனை வாங்கிக்கிட்டு வராங்க. அவங்கள வந்து கொடுத்துட்றாங்க பணம் கொடுக்குறவங்க. அதே மாதிரி தான் இதுக்கு ஒரு முக வசீகரம் தேவை. இதுக்கு தான் இந்த பரிகாரத்தை நம்ம சொல்ல போகிறோம். இதுக்கு நம்மளுக்கு தேவையானதை நான் சொல்கிறேன். அதை வந்து நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் போய் கேளுங்க. இல்லை பூஜா சாமான் விற்கிற கடைகளில் வந்து இந்த பொருட்கள்லாம் விற்கும். இந்த பொருட்களை நீங்கள் வாங்கிட்டு வந்து என்ன செய்யணும்னா, உங்கள் பணம் நீங்கள் யாருக்கு கொடுத்துருக்கீங்களோ இல்லை வர வேண்டிய பணம் இருந்தாலும் நீங்கள் இந்த ஒரு பொருட்களை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு வரும்போது உங்களுக்கு பணம் கண்டிப்பாக திரும்ப கிடைக்கும். நீங்கள் கொடுத்த பணமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வர வேண்டிய பணமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு இல்லை உங்களுக்கு பணம் வந்து வராமல் தட்டுப்பாடாக இருக்குது, அதாவது முட்டுக்கட்டையாக இருக்குது உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள்லாம், அந்த மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு நல்லபடியாக பணம் வருவதற்குண்டான வழிகள்லாம் வந்துடும். உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். அதாவது வீட்டில் பண தடையாகவே இருக்குதுன்னா அவங்களுக்கும் இந்த பரிகாரம் ஒத்து வரும். இதை நீங்கள் வந்து பண்ணலாம். இதுக்கு நமக்கு தேவையானது நெய். நெய் எடுத்துக்கோங்க.
நெய் வந்து ஒரு ஆன்மீக பொருட்களில் முக்கியமானது. அடுத்து வந்து நம்மளுக்கு தேவையானது ஜவ்வாது. இந்த ஜவ்வாது பலன்களை வந்து நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள் ஜவ்வாது பலன்கள். ஜவ்வாது வந்து எவ்வளோ ஒரு அற்புதமான பொருள்னா மகாலட்சுமி வசியத்தை உண்டு பண்ணும். இது இந்த ஜவ்வாது வீட்டில் இருந்தாலே உங்களுக்கு மகாலட்சுமி வசியமாவாங்க. இந்த ஜவ்வாதை வச்சு நிறைய பலன்கள் நான் கொடுத்துருக்கேன். இந்த ஜவ்வாதை பார்த்துக்கிட்டிங்கன்னா மகாலட்சுமி வசியத்தை உண்டு பண்ணக்கூடாது, பணத்தை வந்து ஈர்க்கக்கூடியது. இந்த ஜவ்வாதை நீங்கள் சும்மாவே நெத்தியில் திலகமாக இட்டுக்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு பணத்தை வசியம் பண்ணி தரக்கூடிய பொருள் தான் ஜவ்வாது. இது வந்து ஜவ்வாதை வந்து நம்ம சந்தனத்தில் கலந்து நெத்தியில் இட்டுக்கிட்டு வரும்போது நம்மளுக்கு பண வசியமாகும், முக வசியமாகும், எல்லாமே வசியமாகும், மகாலட்சுமி வசியமாகும். இந்த ஜவ்வாதை வச்சு நிறைய வந்து நம்ம நிறைய வீட்டில் வந்து நிறைய பணத்துக்கான நிறைய இது செய்யலாம். அந்த மாதிரி ஜவ்வாது வந்து அந்த அற்புதமான பொருள். அந்த ஜவ்வாது வந்து நம்மளுக்கு இப்போ தேவை. இந்த ஜவ்வாதோட நம்ம இன்னும் ஒரு 3 பொருளை சேர்க்க போகிறோம். அந்த 3 பொருளும் சேர்ந்து அதி அற்புதமாக உங்களுக்கு வந்து அது வேலை செய்யும். அடுத்த பொருள் என்னென்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தை பற்றி நான் தனியாக வீடியோ போட்டிருக்கேன், பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். இந்த பச்சை கற்பூரத்தை பற்றி நிறைய நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த பச்சை கற்பூரம் வந்து தெய்வீக ஆற்றலை வீட்டுக்குள்ளே இழுக்கக்கூடியது. பச்சை கற்பூரம் இருந்தாலே வீட்டில் வந்து தெய்வீக சக்தி இருக்கும். இந்த பச்சை கற்பூரம் வந்து அவ்வளோ நல்லா ஒரு வேலை செய்யும். இந்த பச்சை கற்பூரத்தின் பலன்கள் அதிகம். அதுக்குன்னு தனியாக நான் வீடியோ போட்டிருக்கேன். இந்த பச்சை கற்பூரத்தை யூஸ் பண்ணி நிறைய வந்து நான் பரிகாரங்கள் போட்டிருக்கேன். பச்சை கற்பூரத்துக்கு அவ்வளோ ஒரு தெய்வீக ஆற்றல் இருக்குது. பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் நிறைய இருக்குது. இந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் வந்து வீட்டில் வந்து எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். விளக்கில் போடலாம், சந்தனத்தில் இது பண்ணி வைக்கலாம், நெத்தியில் வைக்கலாம், இல்லை சாமிக்கு வைக்கிற படத்துக்களுக்கு இந்த பச்சை கற்பூரத்தை கலந்து நம்ம வைக்கும்போது வசீகர ஆற்றல் கிடைக்கும், தெய்வீக ஆற்றல் கிடைக்கும். அதுக்கடுத்து அடுத்த பொருள் என்னென்னா கருந்துளசி. இந்த கருந்துளசியும் வந்து நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையிலே பொடியாக இருக்கும், வாங்கிக்கோங்க. இந்த கருந்துளசி பார்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு அபரிவிதமான சக்தி இருக்குது இந்த கருந்துளசியில். இதில் மகாலட்சுமி விஷ்ணுவின் அம்சமாக இருக்கிறதுனால இதில் வந்து நிறைய சக்தி அதிகமாக இருக்குது. இந்த கருந்துளசி வந்து அவ்வளோ ஒரு நல்ல வேலை செய்யும். இந்த கருந்துளசி வந்து அவ்வளோவா கிடைக்காது. இது நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு பொடியாக கிடைக்கும், வாங்கிக்கோங்க. இந்த கருந்துளசி வந்து ரொம்ப ரொம்ப வசீகர தன்மை கொடுக்கக்கூடியது, செல்வத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. அதனால் இந்த கருந்துளசியை நம்ம இதில் பயன்படுத்துகிறோம். அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம பயன்படுத்த போகிற பொருள் திரவியப்பட்டை. இந்த திரவியப்பட்டை வந்து ரொம்ப ரொம்ப இது ஒரு மரத்துலேருந்து கிடைக்கிற பொருள். திரவியப்பட்டைக்கு வந்து நல்லா பணத்தை வசீகரிக்கிற ஆற்றல் இருக்குது. இது வந்து ஹோமங்கள்லாம் நம்ம வந்து அதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அப்போ நம்ம வீட்டில் வந்து செல்வ வளத்தை கொடுக்கறதுக்காக ஹோமத்தில் வந்து நம்ம அவங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க.
இந்த திரவியப்பட்டையை நம்ம வாங்கிக்கிறோன்னா இதையும் நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கோங்க. எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கோங்க. வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு இப்போ என்ன பண்ண முடியும்னா, இந்த இதில் கொடுத்துருக்குற 4 பொருட்களையும் நம்ம வந்து நல்லா தூள் பண்ணி தனியாக பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம என்ன பண்ணணும்னா வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் பண்ணணும். ஏன்னா ஒருத்தரை வசீகரிக்கணும், ஒருத்தவங்களை வந்து இது பண்ணணும்னா நம்ம சுக்கிரனோட இது தேவை. அந்த சுக்கிரனோட ஆதிக்கம் இருந்த வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த டைமில் நீங்கள் வந்து இதை வந்து மகாலட்சுமி முன்னாடி நீங்கள் இதை வச்சு வேண்டிக்கோங்க. உங்கள் குலதெய்வம் மகாலட்சுமி எல்லாரையும் வேண்டிக்கிட்டு இந்த திலகத்தை நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த பவுடரை என்ன பண்ணணும்னா, நெய் வச்சுருக்கீங்கல்ல, சுத்தமான பசு நெய் வாங்கி வச்சுட்டு அந்த நெய்யில் இந்த பொடியை கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கோங்க. நிறைய கலந்து வைக்க வேணாம், கொஞ்சமாக கலந்துக்கிட்டு அதை எடுத்து நீங்கள் நெத்தியில் வச்சுக்கணும். இதை செய்கிற அன்னைக்கு மட்டும் வெள்ளிக்கிழமையில செஞ்சு நெற்றியில் இட்டுக்குங்க. ஆனால் நீங்கள் எந்த காரியம் போனாலும் சரி, இல்லை ஒருத்தங்கிட்ட நீங்கள் பணத்தை வாங்க போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் அன்னைக்கு நீங்கள் இந்த இதை நெற்றியில் இட்டுட்டு நீங்கள் போங்க. நீங்கள் பார்க்க போகிறவங்க இப்போ உங்களுக்கு பணம் தரமாட்டேங்கிறாங்க, உங்களுக்குரிய பணம் தான், உங்களுடைய ஷேரு, உங்கள் சொந்த பந்தங்களே தர மறுக்கிறாங்க உங்கள் பணத்தை. அவங்களுக்கு முன்னாடி நீங்கள் இதை நெற்றியில் இட்டுட்டு போனீங்கன்னா அவங்க அதில் வசியமாகி உங்களுக்கு திருப்பி அந்த பணத்தை கொடுத்துருவாங்க. இதே நீங்கள் கடன் கொடுத்துருந்தீங்கன்னா அவங்களுக்கும் நீங்கள் வந்து இதே மாதிரி நீங்கள் நெற்றியில் இட்டுக்கிட்டு நீங்கள் போய் அந்த பணத்தை கேட்கும்போது அவங்க திருப்பி உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. உங்களுக்கு பணம் சேர்ந்து கொண்டே இருக்குது. நீங்கள் சும்மா உங்களுக்கு பணமே நீங்கள் யாருக்கும் கடன் கொடுக்கல, உங்களுக்கு அந்த பிரச்சனையே இல்லைன்னாலும் நீங்கள் வைக்கலாம்.
இந்த வசிய திலகம் என்ன பண்ணுதுன்னா, நீங்கள் நெற்றியில் வைக்கும்போது நெற்றியில் இருக்கிற ஆக்னா சக்கரத்தை தூண்டி விடுவதால் உங்களுக்கு அந்த வசீகர தோற்றம் கிடைக்கும். உங்களுக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அந்த ஒரு சக்தி கிடைக்கிறது.
உங்களுக்கு இந்த பணத்தை உங்களுக்கு வசீகரித்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த திலகத்துக்கு இருக்குது. இதை நீங்கள் வைக்கும்போது உங்கள் பணத்தை அவங்க திருப்பி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் கண்டிப்பாக வந்துடும். அதனால் நீங்கள் இந்த திலகத்தை நீங்கள் வந்து ஒரு முறையாக செஞ்சு நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் வைங்க. அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக அந்த நெய்யில் போட்டு கலந்து நெத்தியில் விட்டுட்டு போங்க. கலந்து வைக்க வேணாம், உங்களுக்கு அப்போ தேவையானப்போ கலந்து வச்சுக்கிட்டு போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன்
வரும். நன்றி, வணக்கம்.